வணக்கம். Bernama Seithigalin பார்வை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். மலேசியாவில் குறிப்பாக இந்திய மக்களிடையே அதிகம் பேசப்படும் ஒரு விவகாரம் குறித்துதான் இன்றைய பார்வை நிகழ்ச்சி மலரவிருக்கின்றது. அதாவது தமிழ் பள்ளிகளில் சரிவு கண்டு வரும் மாணவர்களின் எண்ணிக்கை. இந்த விவகாரம் நேற்று இன்னைக்கு அப்படின்று பேசப்படக்கூடிய ஒரு விவகாரமா இல்லை. பல ஆண்டுகள் பலராலும் பேசப்பட்டு பல தரப்பினர் பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களின் எண்ணிக்கை சரிவு கண்டு வருவதாகவே புள்ளி விவரம் காட்டுகின்றது. இதற்கு காரணங்கள் என்னென்ன? ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் பள்ளிகளின் மீது பெற்றோரின் நம்பிக்கை குறைந்து வருகிறது. இன்னொரு தரப்பினர் என்ன கேட்கிறாங்கன்னா, தமிழ் பள்ளிகளில் கல்வியின் தரம் எப்படி இருக்கின்றது? இதெல்லாம் இல்லைங்க, தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை சரிவுக்கு காரணம் என்று பிறப்பு விகிதம், அதாவது பிள்ளைகள் பிறக்கவே இல்லை, அவர்களை எங்கு கொண்டு நம்ம தமிழ் பள்ளிகளில் சேர்ப்பது என்ற கேள்வியும் ஒரு தரப்பினர் முன் வச்சிருக்காங்க. இந்த பிறப்பு விகிதம் குறைவதற்கான காரணங்கள் என்னென்ன? இந்த அனைத்து கேள்விகளையும் துல்லியமாக ஆராய்வதற்கு, துல்லியமாக கலந்துரையாடுவதற்கு இன்று நம்மோடு அரங்கில் இணைந்திருக்கின்றனர் சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தின் சார்பு நிலை பேராசிரியர் டத்தோ முனைவர் NS Rajendran மற்றும் மலேசிய புள்ளியியல் துறையின் தொழிலாளர் கணக்கு பிரிவு துணை இயக்குனர் மாலதி பொன்னுசாமி அவர்களை சந்திப்போம். வணக்கம் ப்ராஃப். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நலமாக இருக்கிறோம், நலமாக இருக்கிறோம்.
சரி ப்ராஃப், மிக்க நன்றி எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தமைக்கு நன்றி ரெண்டு பேருக்குமே. சரிங்க ப்ராஃப், இப்போ பள்ளி தவணை தொடங்கின உடனே இந்த விவகாரம் பேசப்படும். தமிழ் பள்ளிகளில் மாணவர் பத்தலை, மாணவர் பற்றாக்குறை இப்படின்ற விவகாரம் பேசப்பட்டுக்கிட்டு வருது. இதோட உண்மை நிலவரம் என்ன ப்ராஃப்?
சரிங்க, முதலில் இந்த வாய்ப்புக்கு நன்றி. ஆக இது மிக முக்கியமான ஒரு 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 சிக்கல், ஒரு சவால், நமக்கு நாம் எதிர்நோக்கக்கூடிய சவால். காரணம், தமிழ் பள்ளிகள் இந்த நாட்டில் நம்முடைய இந்திய சமூகத்தின், குறிப்பாக தமிழர்களின் ஒரு முக்கியமான அடையாளம். அதை தொடர்ந்து தற்காக்க வேண்டும் என்பதில் எல்லோருமே பெரும்பாலானோர் அக்கறை கொண்டிருக்கின்றார்கள். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆக இதனுடைய உண்மையான நிலவரம் என்னன்னு சொன்னால், பிரதமர் துறையில் பிரதமர் நஜீப் காலத்தில் உருவாக்கப்பட்ட தமிழ் பள்ளிகளின் மேம்பாட்டு திட்ட வரைவின் காலத்தில் இந்த ஆய்வின் அடிப்படையில், அதோடு தொடர்ந்து செய்யக்கூடிய ஆய்வின் அடிப்படையில் சில விஷயங்களை, தரவுகளை உங்களோட பகிர விரும்புகின்றேன். அதாவது ஆக அதிகமான மாணவர்கள் தமிழ் பள்ளிகளில் இருந்த காலம் 2009ஆம் ஆண்டு. பதிவில் என்ன இருக்குன்னா 1,09,000 மாணவர்கள் வரையில் அந்த மாணவர் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. இன்று படிப்படியாக குறைந்து 80,000க்கும் குறைவான மாணவர்கள் இன்றைக்கு தமிழ் பள்ளிகளில் 6 ஆண்டுகள் கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. இதில் இன்னொரு முக்கியமான தரவு என்ன, 2009 தான் ஆக அதிகமான மாணவர்கள் என்று சொன்னேன். ஆனால் 2011 துவங்கி 11 துவங்கி தொடர்ந்து ஒரு பெரிய சரிவை நாம் பதிவு செஞ்சிருக்கோம். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 2011ஆம் ஆண்டிலிருந்து 2013 2 ஆண்டுகளில் மட்டும் தேசிய பள்ளிகளில் மாணவர் சரிவு, எல்லா பள்ளிகளையும் மாணவர் சரிவை எதிர்நோக்கிறாங்க. அங்கு 4 விழுக்காடு பதிவாகியிருக்கின்றது இந்த 2 ஆண்டுகளில், 11லிருந்து 13க்குள்ள. சீன பள்ளிகளில் 5 விழுக்காடும், தமிழ் பள்ளிகளில் 9.47 விழுக்காடும் அந்த சரிவு அப்போதே துவங்கி இருக்கின்றது. இது இன்று நேற்று அல்ல. அந்த 1,09,000 என்று சொல்லி அது 1,02,000 2011லிருந்து 92,000 2 ஆண்டுகளில் சரிவு கண்டு அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அந்த காரணங்களெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. பிறப்பு விகிதம் நிச்சயமாக ஒன்று, அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்னொரு காரணம், சுமார் 14,000 மாணவர்கள் குறைந்தது 14,000 மாணவர்கள் சீன பள்ளிகளில், சீன தேசிய பள்ளியில் படிக்கின்றார்கள். இன்றைக்கு வசதி அதிகரிக்க அதிகரிக்க நடுத்தர வர்க்கம் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தனியார் பள்ளிகளுக்கும் அனைத்துலக பள்ளிகளுக்கும் அனுப்பக்கூடிய சூழ்நிலையும் நாம் பார்க்கின்றோம்.
சரிங்க ப்ராஃப். இப்போ மாலதி, நான் உங்ககிட்ட வரேன். இப்போ ப்ராஃப் சொன்னது வந்து பிறப்பு விகிதமும் ஒரு காரணமா இருக்கு. நீங்க புள்ளியியல் துறை அப்படின்றதுனால வந்து உங்ககிட்ட இந்த கேள்வியை வந்து கண்டிப்பா நான் கேட்டுதான் ஆகணும். புள்ளி விவரப்படி இந்தியர்களின் ஒட்டுமொத்தமாவே பிறப்பு விகிதம் குறைஞ்சிக்கிட்டு வருது. இந்தியர்களின் பிறப்பு விகிதம் எவ்வாறு குறைஞ்சிக்கிட்டு வருது? எந்த மாநிலத்துல இது வந்து அதிகமான ஒரு சிக்கலை எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கு?
அதாவது வணக்கங்க. இப்போ நம்ம இந்தியர்களின் பிறப்பு விகிதம் என்று பார்த்தாக்கா, இப்போ முதல்ல நம்ம மக்கள் தொகையை நம்ம பார்ப்போம். இப்போ உள்ள சமீபத்தில் நம்ம வெளியாக்கின கணக்குப்படி பார்க்க போனால் மலேசியாவோட மக்கள் தொகை வந்து 34.1 மில்லியன் இருக்கும். அதில் வந்து 30.7 மில்லியன் வந்து மலேசியர்கள், 3.4 மில்லியன் வந்து மலேசியர் இல்லாதவர்கள். இந்த 30.7 மில்லியனை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்முடைய இந்தியர்கள் வந்து 6.5% தான் நம்ம பிறக்கும். அதாவது 2 மில்லியன் மட்டும் தான் நம்ம இருக்கோம் பாருங்களேன். இதுக்கு வந்து மிகப்பெரிய காரணம் ஒன்று அடிப்படை என்ன சொன்னாங்க, பிறப்பு விகிதம். ஏன்னா ஒரு நாட்டில் மக்கள் தொகைன்னா நம்ம வந்து பிறப்பு விகிதத்தை பார்ப்போம், இறப்பு விகிதத்தை பார்ப்போம், பிறகு வந்து அவங்களோட கரு உறுதலுடைய விகிதத்தை நம்ம பார்ப்போம் பாருங்களேன். அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த கல்குலேஷன் நம்ம செய்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்க போனீங்கன்னா நம்ம 1979-80களில் பார்த்தீங்கன்னா நம்ம மலேசியர்களுடைய எண்ணிக்கை வந்து 10%, 9% அந்த மாதிரியான சதவிகிதத்தில் நம்ம இருந்தோம் பாருங்களேன். பிறகு வந்து 1990களில் வந்து பார்த்தீங்கன்னா 7.8, 2000 ஆண்டுல வந்து 6.8 அப்படின்ட்டு குறைஞ்சிக்கிட்டே வந்து 2004லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட புள்ளி விவரம் வந்து இந்தியர்களோட புள்ளி விவரம் வந்து 6.7, 6.5ன்னு இப்போ வந்து வந்து நிற்கிது, 6.5ல் வந்து நிற்கிது. ஸோ ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் நம்ம இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறப்பெல்லாம் வந்து நம்ம பார்க்குறப்ப இந்த பிறப்பு விகிதமும் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து மலேசியாவோட நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து வந்து அந்த பிறப்பு விகிதமும் இறப்பு விகிதத்தையும் வச்சு நம்ம கணக்கிடுறப்ப வந்து இது வந்து இவ்வளோ ஒரு குறைவாக நமக்கு காட்டுது.
ஏன் இந்த அளவுக்கு சரிவு? இப்போ ஏன்னா ஒரு குடும்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா புதுசா கல்யாணம் ஆகிறவங்க ஒரு பிள்ளை, அதிகபட்சம் 2 பிள்ளைகளை தான் வந்து பெற்றுக்கொள்றாங்க இல்லையா? இதற்கு என்ன காரணம்? முக்கியமா என்ன காரணம்? உங்களோட துறை என்ன சொல்லுது?
அதாவது எங்களுடைய கணக்கெடுப்பின் பேரு நாங்கள் கேட்குற விஷயங்கள் அவங்களுக்கு கொடுக்குற பதில் என்னன்னா, பொருளாதாரத்தை தான் முதல்ல முதல்ல அவங்க முன்வைக்கிறாங்க. அதாவது இப்போ என்ன அப்படின்னு சொன்னாக்கா, பொருளாதார அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு காசு இப்போல்லாம் வந்து நிறைய வந்து தேவைப்படுது, பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்கும் அதுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கறதுக்கும் வந்து நிறைய தேவைப்படுகிறது, பிள்ளைகளுக்கான கல்விக்கு வந்து அவங்க வந்து நிறைய காசு ஒதுக்க வேண்டியது வருதுன்றாங்க, பிறகு வந்து சுகாதாரத்துக்கு. ஸோ இதுதான் வந்து மெயினாக வந்து அவங்க சொல்கிற காரணம். இரண்டாவது விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, சமுதாயத்தில் நம்ம இது பார்த்தோம் அப்படின்னாக்கா, திருமணங்கள் வந்து இப்போ அவங்க கல்யாணம் பண்ணுறது வந்து லேட்டாக கல்யாணம் பண்ணுறாங்க, அது ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். நம்ம பெண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போல்லாம் வந்து பெண்கள் வந்து நல்லபடியாக நல்லா படித்து நல்ல உயர்கல்விக்கு எட்டணும்னு சொல்லி நிறைய படிச்சுட்டு இருக்காங்க. டிகிரி முடிஞ்சோடனே மாஸ்டர், மாஸ்டர் முடிஞ்சோடனே PhD லெவலுக்கு நம்ம போயிடுறாங்க. ஆனால் இங்கே என்ன கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு பெண்ணுக்கு வந்து ரீப்ரொடக்டிவிட்டி அந்த லெவல் ஒன்று இருக்கு பாருங்களேன், அது வந்து அவங்க 15 வயசுலேருந்து 49 வயசு வரைக்கும் அந்த கருத்தரித்தலுக்கான அந்த ரீப்ரொடக்டிவிட்டிஸ் பீரியட் நம்ம அது சொல்லுவாங்க. இப்போ நான் அவங்க வந்து லேட்டாக திருமணம் பண்ணுறப்ப வந்து என்ன பண்ணும், அந்த அந்த காலகட்டத்தில் உள்ள நிறைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வது வந்து குறைஞ்சிரும். இப்போ லேட்டாக கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிள்ளைகள் வந்து 1 2 தான் பெக்கிறதுக்கான அங்கே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வந்து அந்த பிறப்பு விகிதத்துக்கு வந்து அது ஒரு முட்டுக்கட்டையாக அமைஞ்சு கொண்டிருக்கிறது.
சரிங்க சரிங்க மாலதி. சரி ப்ராஃப், அடுத்து உங்ககிட்ட நான் வரேன். இப்போ நீங்க முத சொன்னீங்க இல்லையா, கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் வந்து அனைத்துலக பள்ளிக்கு போறாங்க, சீன பள்ளியை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு. ஒரு சில தரப்பு, இன்னொரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, தமிழ் பள்ளிகள்ல வசதிகள் இல்லை, மற்ற பள்ளிகளை போன்று வசதிகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாகவே இருக்கு தமிழ் பள்ளிகள்ல. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
இதை வந்து ஒரு சில பள்ளிகளில் இன்னும் அந்த நிலைமை இருக்கின்றது என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அதாவது 2010க்கு பிறகு மிகப்பெரிய உருமாற்றத்தை தமிழ் பள்ளிகள் சந்தித்து இருக்கின்றன. ஆகவே இது வந்து முற்றிலும் உண்மை கிடையாது. தமிழ் பள்ளிகளுடைய வசதி இன்றைக்கு பெரிய அளவிலே மாற்றங்கள் கண்டிருக்கின்றன. அது ஒன்று. அடுத்தது, சற்று முன்பு நீங்கள் கேட்ட கேள்வி அவங்க என்னன்னா, தமிழ் பள்ளிகளுக்கு ஏன் பெற்றோர்கள் அனுப்ப, அதாவது பிறப்பு விகிதத்தை தவிர்த்து மற்ற காரணங்கள்னா, ஒன்று வந்து பிறப்பு விகிதம், இன்னொன்று வந்து வசதியுள்ளவர்கள் தனியார் பள்ளிக்கும் மற்ற பள்ளிகளுக்கு அனுப்புகிறார்கள், ஒரு கணிசமானவங்க வந்து சின்ன பள்ளிகளுக்கு அனுப்புகிறாங்க. இது தவிர்த்து இன்னொரு காரணம், அருகாமையில் தமிழ் பள்ளிகள் இல்லாத சூழ்நிலை. எங்களுடைய பிரச்சனையே, நாங்கள் சுபாங்கியாவுக்கு குடிபெயர்ந்த காலகட்டத்தில் அங்கே தமிழ் பள்ளிகள் இல்லாத சூழ்நிலை, பெரிய சிக்கலை எதிர்நோக்கணும். என்னை போன்று மற்ற நண்பர்களும் எதிர்நோக்கினாங்க. ஆனால் இன்றைக்கு அன்று அங்கு 2 தமிழ் பள்ளிகள் இருக்கின்றன. துன் சம்பந்தன் ஓவாசான் தமிழ் பள்ளி, அடுத்து சிபிஎல் தமிழ் பள்ளி என்று இருக்கின்றது. ஆகவே ஒன்று இது. அடுத்தது, இந்த நடுத்தர, குறிப்பாக எல்லா இந்திய பெற்றோர்களுக்கும் தமிழ் பள்ளிகளுடைய வளர்ச்சியை அறிவிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு நமக்கு இருக்கின்றது.
சற்று முன்பு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதாவது தமிழ் பள்ளிக்கு அனுப்பினாக்க வந்து அது போதுமான அளவுக்கு தரம் இருக்குமான்னு. இந்த தவறான எண்ணங்கள் எல்லாம் நாம் அதில் மீண்டு வருவதற்கு உதவி செய்ய வேண்டும். தமிழ் பள்ளிகள் 2010க்கு பிறகு ஆய்வு காட்டுகின்றது, தேர்வில் மற்ற பள்ளிகளுக்கு நிகராக அதிலும் சில பள்ளிகளை விட இன்னும் சிறப்பாக கணிதம், அறிவியல் போன்ற பாடங்களில் மிக சிறப்பாக பதிவு செய்ததில் நம்ம காட்ட முடியுது. சரி, இது நமக்கு தெரிந்தால் மட்டும் போதாது, இதை வந்து பொதுவாக சமூகத்திற்கும் பெற்றோர்களுக்கும் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய தவறான எண்ணங்கள் தகர்க்கப்பட்டு அவங்க தமிழ் பள்ளிகள் இவ்வளவு சிறப்பாக இருக்கின்றன, அருமையான வெற்றி கதைகளை நாம் சொல்லும் பொழுது அவருடைய மனசு மாறி குழந்தைகளை தமிழ் பள்ளிகளில் சேர்ப்பதற்கு அவர்கள் முன் வருவார்கள். இதற்காகத்தான் பிரதமர் துறையில் அந்த இயங்கிய அந்த இது துவங்கணும், தமிழ் பள்ளியை நாம் தேர்வு. அதன்படி தமிழ் பள்ளிகளுடைய வெற்றி கதைகளை இடவசதியும் சரி, அடைவு நிலையும் சரி, இப்படி இதெல்லாம் சொல்ல வேண்டும். சொல்வதனால் மாற்றம் வரும் என்பதற்காக தான் செய்தோம்.
சரி ப்ராஃப், நம்ம தொடர்ந்து பேசுவோம். பட் அதற்கு முன்னாடி வந்து ஒரு காணொளி வந்து நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கோம், அதை முதல்ல பார்த்துடலாம்.
சரி.
20ல் ஒன்றாம் வருவாங்க. அது அந்த வகையில் பார்த்தோம்னா 24,000 பேர் பிறந்திருக்காங்க 2013. அது ஒன்றாம் ஆண்டில் சேர்ந்தவங்க 12,900 பேர் சேர்ந்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து 2014 பார்த்தோம்னா 24,301 பேர் பிறப்பு விகிதம். ஆனால் ஒன்றாம் ஆண்டில் ஜாயின் பண்ணவங்க 13,048 பேர். சரிங்களா? ஸோ அப்படி அந்த என்ரோல்மெண்ட்டை பார்த்தாங்களா 2022 12,625 பேர் பயின்றிருக்காங்க ஒன்றாம் ஆண்டில். 2023 பார்த்தீங்கன்னா 11,712 பேர் பயின்றிருக்கிறாங்க. 2024 பார்த்தீங்கன்னா 11,568 பேர் பயின்றிருக்கிறாங்க. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 11,120 பேர் பயின்றிருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு தெரியும், இது எங்களுடைய மாநில தலைவர்களுடைய எங்களுக்கு கிடைக்கப்பட்ட விவரங்கள்.
நன்றி. சரிங்க மாலதி, இப்போ நீங்கள் அவர் சொன்னதை கேட்டீங்க இல்லையா? ஸோ உண்மையிலேயே வந்து பிறப்பு விகிதம் வந்து தமிழ் பள்ளிகள் பொதுவாகவே வந்து பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கையை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சூழல் வந்து அடுத்து வர தலைமுறைக்கு எத்தகைய வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இப்போ நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா புள்ளி விவரப்படி அங்கே பார்த்தோம்னா எல்லா இனங்களிலும் தான் இந்த பிறப்பு விகிதம் வந்து குறைஞ்சிட்டே வருது பாருங்களேன். இப்போ நமக்கு ஏன் மிக கடினமான நிலையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம ஏற்கனவே வந்து 10% அந்த காலத்தில் 10% தான் இருந்து இப்போ 6.5%க்கு நம்ம வந்திருக்கோம்.
ஆமா,
இதில் இப்போ என்ன அப்படின்னா நம்மளோட சரிவு வந்து இந்த 10 ஆண்டு காலங்களை பார்ப்போம்னா 2010லேருந்து இப்போ 2023 பார்த்தோம்னா 27.2% வந்து குறைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, சரிவுன்னு நம்ம சொல்லுவோம் பாருங்களேன். இந்த நிலை இப்படி நீடிக்கிட்டு போச்சுன்னா கண்டிப்பாக வந்து தமிழ் பள்ளிகளில் வந்து மாணவர்களோட எண்ணிக்கை வந்து மிகவும் இன்னும் வந்து குறைஞ்சிக்கிட்டே போவோம். அது ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் மட்டும் இல்லை, நம்மளோட இந்தியர்கள் சார்ந்த வணிகங்கள் அதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கும் வந்து நம்ம வந்து சரிவு நிலையை வந்து நம்ம எதிர்நோக்குவோம். மூன்றாவது படியாக நம்ம பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு இந்திய பிரதிநிதி, நம்மளோட பாப்புலேஷன் பத்தாது, எப்படி இந்திய பிரதிநிதி நமக்கு நிற்பாங்க பாப்புலேஷன் பத்தாம? ஸோ அதோட விஷயத்தையும் நம்ம அங்கே பார்க்கணும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம எதிர்நோக்குவோம்.
ஸோ இப்போ இது வந்து தமிழ் பள்ளி சார்ந்து அதாவது தமிழ் பள்ளிகளுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்தமாக சமூகம்,
சமூகத்துக்கு.
சமூகத்தோட
பொருளாதாரம், பிஸ்னஸ் எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு பிரச்சனையாக தான் அமையுது.
ஏனும் பிரச்சனை.
சரிங்க ப்ராஃப், இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு தமிழ் பள்ளி இருக்கு, ஆனால் மிக மிக குறைந்த மாணவர்களோட அந்த தமிழ் பள்ளி செயல்பட்டுக்கிட்டு வருது. என்ன ஆகுதுன்னா அரசாங்கம் என்ன சொல்றாங்க, இடமாற்றம் செய்யலாம், இன்னும் அந்த பள்ளியை வந்து இன்னொரு பள்ளியோட இணைச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனா இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, அது செய்யக்கூடாது, ஏன்னா இந்த பள்ளி நிலைநிறுத்தப்படணும், இல்ல வீட்டுனா மூடப்படும் அப்படின்ற ஒரு கருத்தும் அங்க நிலவுது. இதற்கு என்னதான் தீர்வு ப்ராஃப்?
ஓகே, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது வந்து நாங்கள் எதிர்நோக்கிய சிக்கல்கள். பிரதமர் துறையில் இருந்திருக்கும் போது பள்ளிகளை இடமாற்றம் செய்ய வேண்டும். நிறைய பள்ளிகள், அதாவது வரலாற்று காரணங்களுக்காக நம்முடைய பள்ளிகள், பெரும்பாலான பள்ளிகள் தோட்டப்புறங்களில் தான் தோற்றுவிக்கப்பட்டன. அவை படிப்படியாக இன்றைக்கு பெரிய பிரச்சனையை, சிக்கலை எதிர்நோக்கி இருக்கின்றன குறைந்த மாணவர்களை கொண்ட பள்ளிகள். சரி, இந்த பள்ளிகளை, அந்த பள்ளிகளின் உரிமங்களை மற்ற இடங்களுக்கு கொண்டு சென்று நாம் பள்ளிகளை உருவாக்க முடியும், உருவாக்க வேண்டும். அதை விடுத்து உண்மையிலேயே மாணவர்கள் சுற்று வட்டாரத்தில் மாணவர்கள் இல்லாத சூழ்நிலையில் தொடர்ந்து அந்த பள்ளிகளை காப்பாற்ற வேண்டும் என்பது ஏற்புடையதல்ல. ஆனால் மற்ற முயற்சிகள் செய்யப்பட்டு அங்கு வந்து மாணவர்கள் அதிகரிக்க முடியும் என்ற சாத்தியம் இருந்தால் அதை செய்யலாம். ஆக அந்த உரிமங்களை ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகின்றேன். இன்றைக்கு சுங்கைப்பிள்ளையில் வந்து ஒரு பெரிய தமிழ் பள்ளி உருவாகி சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய உரிமம் வந்து புக்கிட் இஜோக் தோட்டம், கோலாஸ்லாங்கூரில் உள்ள ஒரு தோட்டத்தில் உள்ள பள்ளி. பிரதமர் துறை இருக்கும்போது இந்த முயற்சியை நாங்கள் தான் மேற்கொண்டோம். ஆக அந்த புக்கிட் இஜோக்கில் வந்து 6 மாணவர்கள் தான் இருந்தார்கள். அங்கு நாங்கள் சென்று பேசிய போது அந்த தலைமை ஆசிரியர், பள்ளி வாரியம், பெற்றோர் ஆசிரியர் மூவருமே அதற்கு ஒப்புதல் தெரிவித்த காரணத்தினால் அந்த உரிமம் கொண்டு வரப்பட்டது. அதே போல நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, பல இடங்களில் அதை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அந்த என்ன சொல்றது, பல காரணங்களை சொல்லி தலைமுறை தலைமுறையாக அந்த பள்ளிகள் இங்கு தான் இருக்கின்றன, நாங்கள் தொடர்ந்து காப்பாற்றப் போகின்றோம். ஆனால் எப்படி காப்பாற்றப் போகிறோம்? அந்த உரிமங்களை மற்ற இடங்களுக்கு கொண்டு செல்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கான அடிப்படை வேலைகள்லாம் செய்யப்பட வேண்டும். அதற்கு வட்டார மக்கள், பிறகு வந்து கல்வி அமைச்சு அதற்கான அடிப்படை வேலைகளை செய்ய வேண்டும். நிலத்தை தேடி எடுக்க வேண்டும். அப்புறம் பெற்றோர்கள் ஒப்புதல் பெற வேண்டும். அடுத்து கட்டடங்கள் கட்டுவதற்கும் பள்ளிகளை இடமாற்றம் செய்வதற்கான முயற்சிகள் செய்யப்பட வேண்டும். இந்த அத்தனை முயற்சிகள் செய்துதான் பல பள்ளிகளை நாம் இடமாற்றம் செய்திருக்கின்றோம். ஆனால் வெறுமனே பேசிக்கொண்டிருந்தால் எதுவும் நடைபெறப் போவதில்லை. ஆக இதற்கு நாம் முதலில் எடுக்க வேண்டிய முடிவு, அந்த பள்ளியை காப்பாற்றுவதற்கு ஏதாவது சாத்தியம் இருக்கின்றதா?
இருந்தால் தொடர்ந்து அதற்கு முயற்சி செய்யலாம். இல்லை என்றால் அந்த உரிமத்தை வேறொரு இடத்துக்கு கொண்டு சென்று எடுத்து அந்த இடத்திலே சற்று முன் நான் சொன்னது போல முக்கியமாக இன்று இந்தியர்கள் அதிகமாக வாழக்கூடிய இடங்களிலே அந்த முயற்சி எடுத்தால் அங்கு பள்ளிகள் உருவாகும்.
அதாவது அந்த வெறுமனே வாதாடுறதை தாண்டி அந்த வாதாடல் அந்த திறனை வந்து வேறு இடத்துக்கு கொண்டு போற முயற்சிகளை வந்து அந்த தரப்பினர் மேற்கொள்ளலாம்.
எல்லாம்
சரிங்க ப்ராஃப், இப்போ நீங்க வந்து சற்று முன்பு சொன்னீங்க இல்லையா, ஒரு சில பள்ளிகளில் வந்து வசதி குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து காலம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு, மாடர்னைசேஷன், டெக்னாலஜி இந்த போன்ற விஷயங்கள் வந்து அதிகமாக இருக்கு. இந்த மாதிரியான அம்சங்களை வந்து தமிழ் பள்ளிகளில் அதிகப்படுத்தினா அல்லது எவ்வாறு அதிகப்படுத்த வேண்டும், அப்படி அதிகப்படுத்தினால் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு வாய்ப்புள்ளதா?
நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு. இது வந்து நல்ல கேள்வி. அதாவது எல்லா பள்ளிகளும் பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு மற்ற பள்ளிகளில் இருக்கக்கூடிய வசதிகள் இருக்க வேண்டும், தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, இப்படிப்பட்ட புதிய விஷயங்கள் அவர்களுக்கும் சென்று சேர வேண்டும். ஆகவே கல்வி அமைச்சை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளவு சிறிய பள்ளியாக இருந்தாலும் அந்த கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அந்த ஆசிரியர்களை தயார் செய்வதில் வேறு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது தொடர்ந்து செய்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த இந்த சிறிய பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அந்த நலன்கள் சென்று சேர வேண்டும் என்பது ஒன்று. இதற்கு நான் இன்னொன்றும் சொல்றேன், பல பள்ளிகளில் நாம் பரவலாக பார்க்கின்றோம், பெற்றோர்களுடைய சமூகத்தின் ஈடுபாட்டின் காரணமாக இந்த முன்னெடுப்புகள் செய்யப்படுகின்றன, அங்கு வலு சேர்க்கப்படுகின்றது அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு. இப்படி பல உதாரணங்கள் நாட்டில் இருக்கின்றன. ஆக இன்றைக்கு நாட்டில் வந்து பலருக்கு தெரியாத ஒன்று, வாட்சன் தமிழ் பள்ளி, பர்சியரான் ராஜா முடா மூசா என்று கிளாங்கில் இருக்கிற பள்ளி, அதாவது பிரதமர் துறை அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பள்ளி, ஒரு புதிய கட்டடம் கட்டப்பட்டது. நாட்டிலேயே 5 மாடிகள் கொண்ட ஒரு பள்ளி, மின் தூக்கி வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு பள்ளி. அதற்கு அரசாங்கம் ஒரு பகுதியை கொடுத்திருந்தாலும் கூட பொதுமக்கள் அங்குள்ள பள்ளி வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துடைய பெரும் முயற்சியில அவ்வளவு பெரிய ஒரு திட்டம் இன்றைக்கு சாத்தியமாகி இருக்கின்றது. திரும்ப என்ன சொல்ல வரேன்னா, இந்த புதிய விஷயங்கள்லாம் செய்வதற்கு ஒன்றும் அரசாங்கம் மட்டுமே செய்வது முடியாது, கல்வி அமைச்சு மட்டுமே. நம்ம சமூகத்தின் ஈடுபாடு இன்றைக்கு அதிகமாக அண்மைய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இது இன்னும் அதிகரிக்க வேண்டும். அப்போது
சீன பள்ளிகள் வந்து இதற்கு ஒரு முக்கிய, மன்னிக்கணும் குறுக்கிடுவதற்கு, சீன பள்ளிகள் வந்து இதற்கு வந்து முக்கிய ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சுக்கிட்டு வராங்க பல ஆண்டுகளாகவே.
இல்லை, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க மாலதி, இப்போ என்னன்னா பிறப்பு விகிதம் மட்டுமே வந்து தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேற என்னென்ன விஷயங்கள் வந்து தேவை தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு? என்னென்ன விஷயங்கள், அதாவது பெற்றோர்களாகட்டும் அரசாங்கமாகட்டும் எல்லா தரப்பினரும் என்ன மாதிரி விஷயங்களை வந்து கடைபிடிக்க வேண்டும்?
என்னுடைய சொந்த அபிப்பிராயத்தை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா, பிறப்பு விகிதத்தை தவிர்த்து பெற்றோர்கள் முதல்ல வந்து பிள்ளைகளை கொண்டாந்து தமிழ் பள்ளியில் போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்களா? இப்போ நம்ம டத்தோ சொன்னதுபடி அவர் சொன்னார், எந்தெந்த ஆயத்தங்கள் வந்து தமிழ் பள்ளிகள் இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, டெக்னாலஜிகள்லாம் இப்போ வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ் பள்ளிகள் எல்லாம் நீங்கள் வந்து சயின்சஸ் மேத்தமேட்டிக்கோட காம்படிஷன்லாம் வெளிநாட்டில் போயிட்டு ஜெயிச்சுட்டு வர அளவுக்கு நம்ம தமிழ் பள்ளி பிள்ளைகள்லாம் வந்து திறமையெல்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட பெற்றோர்கள் வந்து இன்னும் வந்து தயக்கம் காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்னோம்னா டிஎல்பி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்னுடைய பையனே நான் பள்ளிக்கூடத்தில் போடுறப்ப வந்து இந்த ஒரு இஷ்யூவாக தான் இருந்துச்சு. எந்தெந்த தமிழ் பள்ளிகளில் வந்து டிஎல்பி ப்ரோக்ராம் வச்சிருக்கிறாங்களோ அதை பார்த்து போடுங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து அறிவுரை வழங்கப்பட்டுச்சு அப்போ உள்ள காலத்தில். பட் எனக்கு வந்து கொஞ்சம் தமிழ் பற்று அதிகம் இருந்ததுன்னா பையன் தமிழ் பள்ளியிலே தான் நான் போட்டு எடுத்தேன் பாருங்க. எனக்கு ஒரு பையன் தான் பாருங்க. ஸோ அப்படின்ற வகையில் ஆஸ் அ பெற்றோர் ஆக்சுவலி உங்கள் பள்ளிக்கு வந்து நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க, அவரோட எதிர்காலம் வந்து எப்படி நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குற பட்சத்தில் வந்து அதே நேரத்தில் தமிழ் பள்ளிகளில் இப்போ வந்து எப்படி வந்து என்ன சொல்லுவாங்க அந்த தரத்தை உயர்த்திருக்காங்க அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். பார்த்துட்டு உங்களோட பிள்ளைங்களை அதில் போடணும்னு நீங்கள் முயற்சி எடுத்தாதான், அப்படின்னு நீங்கள் நினைச்சாதான் வந்து அந்த தமிழ் பள்ளிகளில் வந்து அந்த பிள்ளைகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக ஆகுமே தவிர பிறப்புகளை மட்டும் நம்ம அதிகரிச்சுட்டே போயிட்டு இருந்துட்டு அப்புறம் அவங்க வந்து பிறப்புகளை நிறைய வந்துட்டா கூட இல்லை நான் தமிழ் ஸ்கூலில் நான் போடலை, நான் வந்து சைனீஸ் ஸ்கூலில் போடுறேன், இல்லை எஸ்கே ஸ்கூலில் போடுறேன் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
ஆமா
இது என்னத்தான் நம்ம பேசி அலசி இது பண்ணி ஆராய்ஞ்சாலும் கடைசியில் அந்த பெற்றோர்கள் கையில தான் அந்த முடிவு இருக்கு பாருங்களேன், எந்த பள்ளியில் அவங்க போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. இப்ப அவங்க சொன்ன மாதிரி ப்ராஃப், டிஎல்பி அப்படின்றது வந்து ஒரு இப்ப சமீப காலமாவே ஒரு இஷ்யூவா, அதாவது சில தரப்பினர் நல்ல விதத்துல பாக்குறாங்க, சில தரப்பினர் இப்ப சமீபத்துல கூட நான் ஒரு பெற்றோரை சந்திச்சேன்.
ஆமாம்,
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேருமே அப்பா அம்மா ரெண்டு பேருமே தமிழ் பள்ளி மாணவர்கள், ஆனா அவங்களோட அத்தனை பிள்ளைகளுமே வந்து தமிழ் பள்ளியில படிக்கல. கேட்டா வந்து பிறகு எங்களுக்கு ஆங்கில புலமை இருக்காது, மலாய் புலமை இருக்காது. இதை பத்தி உங்க கருத்து?
அங்கே இதுதான், அதாவது அவருடைய தேவை என்னன்னு சொல்லி உதாரணத்துக்கு டிஎல்பியில் வந்து நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம் சமூகத்தில். ஆனால் விருப்பம் இருக்கோ இல்லையோ ஒரு குறிப்பிட்ட தரப்பினர், அதாவது நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவர்களும் உயர்நிலையில் இருக்கக்கூடிய அந்த M40 T20 சொல்கிற பிரிவினர் அதை இன்னும் அதிகமாக விரும்புகின்றார்கள். ஆக இந்த பள்ளியில் வந்து வெறும் ஒரு பாடம் மட்டும் இல்லையே, ஒரு மொழியில் மட்டும் இல்லையே, இரண்டு முறையிலையும் கற்பிக்கப்படுகின்றது. அந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கும் பொழுது இன்னும் அதிகமானோர் இங்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இங்கே நான் ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல விரும்புகிறேன். 2003ஆம் ஆண்டு அப்போது இருந்த பிரதமர் துன் மகாதீர் காலத்தில் PPSMI என்று சொல்லப்படும் கணிதம் அறிவியல் இரண்டையும் ஆங்கில மொழியில் போதிக்கின்ற ஒரு பெரிய சர்ச்சையாக நாட்டில் வந்தது. சரி, அது பெரிய சர்ச்சைக்கு பிறகு அது எல்லா பள்ளிகளையும் அமல்படுத்தப்பட்டது. உங்களுக்கு முக்கியமான செய்தி என்னன்னா, சற்று முன்னும் சொன்ன இல்லையா, 2009ஆம் ஆண்டு தான் மிக அதிகமான மாணவர்கள் 1,09,000 மாணவர்கள் பதிவு செய்யப்பட்டார்கள். அந்த காலகட்டம் தான் பெரிய கணிசமான அளவுக்கு தமிழ் பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை அதிகரித்தது. ஆக இது கூட ஒரு காரணமாக நாம் பார்க்கிறோம்.
மீண்டும் சொல்கின்றேன், நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஒரு மொழியில் தான் படித்து கொடுக்கணும். அதை விரும்புகின்றவர்களுக்கு வாய்ப்பு இருக்க, தமிழ் மொழியில் தான் படிக்க வேண்டும் என்பதற்கும் அந்த இருக்கு. டிஎல்பி என்பது ஆங்கிலத்தில் படித்துக் கொடுப்பதற்கும் ரெண்டு வாய்ப்புகளும் கொடுக்கப்படுகின்றது. இதை ஏன் நாம் ஏற்றுக்கொண்டு தமிழ் பள்ளிகளை காப்பாற்ற முயற்சி செய்யக்கூடாது? ஒன்று. அடுத்தது நீங்கள் அந்த கேள்வி இன்னொரு காரணம் சொல்கிறேன். பிறப்பு விகிதத்துக்கு வந்து நாம் அதிகமாக எதுவும் செய்வதற்கில்லை. ஆனால் சற்று முன்பு சொன்ன இல்லைங்களா, சீன பள்ளிகளில் சுமார் 14,000 இந்திய மாணவர்கள் படிக்கின்றார்கள் என்ற தரவுகள் இருக்கின்றன. நாம் அதாவது அங்கிருக்கிறவர்கள் நம் பக்கம் இழுப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்க வேண்டும், அதற்காக தான் தமிழ் பள்ளியை நாம் தேர்வு என்ற முயற்சி போல இன்றைக்கு பல்வேறு தரப்பினர் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல முயற்சி, ஊடகங்கள் அருமையான பங்களிப்பை செய்தார்கள். இன்றைக்கும் தமிழ் நாளிதழ்களில் முதல் பக்கத்தில் தமிழ் பள்ளியை நாம் தேர்வு என்ற இதுதான் வருது, டேக்லைன் வருது. இதெல்லாம் தொடர்ந்து செய்யப்பட வேண்டும், அதிகமாக செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யப்படும் பொழுது அங்கு மென்ட்ரின் படிப்பதற்காக மட்டுமே அங்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழ் பள்ளிகளில் படிப்பதுதான் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கின்றது என்ற ஒரு நிலைக்கு வரும்பொழுது இன்னும் அதிகமான மாணவர்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது.
சரிங்க ப்ராஃப். மாலதி, உங்ககிட்ட நான் ஒரு சுருக்கமாக ஒரு கேள்வி கேட்டுறேன். தமிழ் பள்ளிகளில் படித்தா போதுமான வேலை வாய்ப்பு வந்து, அதாவது ஒரு குவாலிட்டியான வேலை வாய்ப்பு வந்து கிடைக்காது அப்படின்ற ஒரு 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 கருத்து இருக்குது. இது வந்து உண்மை, இது ஃபேக்சுவல் அப்படின்ட்டுன்னு நான் சொல்லலை, இது ஒரு கருத்து இருக்குது. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை நான் எப்படி பார்க்கறேன்னா, என்னோட அனுபவத்தை தான் நான் வந்து பரிமாற முடியும். அதாவது நானும் வந்து ஒரு தமிழ் பள்ளி மாணவி. நான் வந்து தமிழ் பள்ளியில் படிச்சுட்டு பிறகு தான் முன்னுங்கா ஸ்கூல் போயிட்டு பிறகு வந்து பல்கலைக்கழகத்திலையும் படிச்சுட்டு இப்போ நான் ஒரு அரசாங்க அதிகாரியாக இருக்கேன். இது ஒரு எடுத்துக்காட்டு. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிடிடி ஆஃபீஸர்ஸில் நீங்கள் சில பேரை பார்த்தீங்கன்னா தமிழ் பள்ளியிலேருந்து படித்து வந்தவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. என் டிபார்ட்மெண்ட்லேயே வந்து ஒரு 10 ஆஃபீஸரில் வந்து ஒரு 7-6 ஆஃபீஸர்ஸ் வந்து எல்லாமே தமிழ் பள்ளியில் படித்து வந்த ஆஃபீஸர்ஸ் தான் இங்கே இப்போ இருக்கிறாங்க. எல்லாம் பதவி ஏறி அவங்களும் என்ன மாதிரி துணை இயக்குனராகவும் அவங்க வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் என்னதுங்கன்னாங்க, இந்த ஸ்கூலில் படித்தாதான் நல்லா கிரேட்டாக நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்றத பட்சம் இல்லை. அந்த இண்டிவிஜுவலை பொறுத்து இருக்குது. அவங்க ஒரு கல்வி நம்ம கொடுத்துட்டோம்னா பெற்றோர்ன்ற முறையில் நம்ம வந்து தமிழ் பள்ளியோ இல்லை அனுப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதற்கப்புறம் அந்த பிள்ளை எப்படி வந்து அறிவு கொடுத்துட்டாங்க, பிள்ளை வந்து எப்படி வந்து வேலை தேடுறதும் எப்படி வந்து அந்த வேலையை தக்க வச்சுட்டு உயர்ந்து வர்றதும் வாழ்க்கையை உயர்த்திக்கிறதுக்கும் அந்த பிள்ளையோட கையில் இருக்குது.
சரிங்க. இந்த ஆக்சுவலி இந்த டாபிக், நம்ம இந்த தலைப்பு குறித்து பேசுறதுக்கு இந்த அரை மணி நேரம் நிச்சயமாக போதாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அவ்வளோ கருத்துக்கள், அவ்வளோ ஷேரிங்ஸ் இருக்கு. அதனால அடுத்தடுத்த வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பா மீண்டும் சந்திப்போம். இந்த குறுகிய நேரத்தில் பல நல்ல தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி. இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
நன்றி. அதாவது திருமணம், பிள்ளை பிரசவிப்பு, பெற்ற பிள்ளைகளை எந்த பள்ளியில் சேர்ப்பது என்பது ஒரு தனி மனித விருப்பம், உரிமைக்கு உட்பட்டு இருந்தாலும் தமிழ் பள்ளி, மொழி, கலாச்சாரம், பண்பாடு இது போன்ற விஷயங்களை வந்து கட்டி காப்பது ஒவ்வொரு தனி மனிதரின் கடமையாகத்தான் பார்க்கப்படுகிறது. எனவே அந்த சமுதாய கடப்பாட்டு சிந்தனையோடு மீண்டும் உங்களை அடுத்தடுத்த வாரங்களில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.